தமிழக அரசு விடக்கூடிய டெண்டரோட தகவலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து பார்க்கணுன்னா tenders.tn.government இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். எந்தெந்த மாநகராட்சி, எந்தெந்த நகராட்சி, எந்தெந்த பேரூராட்சி, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் எங்கெங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்ற எல்லாரோட டீட்டெயில்ஸும் இங்கே இருக்குங்க பாருங்கள். எந்தெந்த டிபார்ட்மெண்ட், எந்தெந்த டைரக்டர், எந்தெந்த போர்டில் எல்லா இன்ஃபர்மேஷன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். For example Annamalai university, TASMAC, TNPL, local பாடிஸில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் இப்படி எந்தெந்த லோக்கல் பாடி, ஈரோடு, மதுரை, இந்த மாதிரி எங்கெங்கே எந்தெந்த டெண்டர் விட போகிறாங்க, அந்த டெண்டரோட தகவல் என்ன, என்ன அமௌண்ட்டு, என்ன வேலை அப்படின்ற எல்லாரோட இன்ஃபர்மேஷனுமே இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வியூ பண்ணி டெண்டரோட ஃபுல் டாக்குமெண்ட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். என்னென்ன ரூல்ஸ், என்னென்ன இது பண்ணணும், டெண்டரில் நீங்கள் வந்து ஏலத்தில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் என்ன அமௌண்ட் பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாமே இங்கே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் கூட பார்க்குறதுனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ ஆதி திராவிடர், பழங்குடியினர், இந்த மாதிரி OCBC, எந்த பள்ளிக்கூடம், இந்த மாதிரி எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் ஸ்பெசிஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஏலத்தை எடுத்தாங்க. இது சாதாரண மனிதனால் எடுக்க முடியாது, பெரிய பெரிய ஆளுங்களால் தான் எடுக்க முடியும். பட் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலை இவங்களால், இந்த டெண்டர் இவங்களால் எடுக்கப்பட்டது, இவ்வளோ அமௌண்ட்டால் எடுக்கப்பட்டது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். For example department Adi Dravidar tribal இங்கே வந்துச்சுன்னா எத்தனை டெண்டர் இருக்குங்க பார்த்துங்க. Construction of compound wall to AW higher secondary at Vettiyaravettu in Ariyalur district. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், கிட்டத்தட்ட 20,47,000 அதோட டெண்டரோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். யார் எடுத்திருக்கா, எப்போ டெண்டர் விட போகிறாங்க, யார் கான்ட்ராக்டரு அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இங்கே இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ.